வணக்கம். இன்னும் ஒரு புதிய காணொளியில் சந்திக்கிற மகிழ்ச்சி. மரியே வாழ்க, மருதமடு மாதாவே எங்களின் தாயை உம்மை வருக வருக என வரவேற்கின்றோம். அதாவது உங்கள் அனைவருக்கும் தெரியும், தற்போது இலங்கையிலே அமைந்திருக்கின்ற பிரதானமான தேவாலயங்களில் ஒன்றான மன்னாரிலே அமைந்திருக்கின்ற மடு தேவாலயத்தின் மடு அன்னையினுடைய திருச்சிரூபமானது தற்போது யாழ் மறை மாவட்டத்திற்கு பவனியாக எடுத்து வரப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே யாழ்ப்பாண மறை கோட்டத்தில் யாழ் மரியன்னை பேராலயத்தில் ஆரம்பிக்கப்பட்டு முல்லைத்தீவு மல்லாவி பங்கிலே இப்பவனியானது நடைபெற இருக்கின்றது. இந்த அன்னையினுடைய திருச்சிரூப பவனியானது இந்த மாதம், அதாவது 6 சித்திரை 2024 ஆரம்பிக்கப்பட்டு 30 சித்திரை 2024 நிறைவடைய இருக்கின்றது. எனவே தற்போது நான் பரந்தன் சந்தியிலிருந்து முல்லைத்தீவு நோக்கி பயணித்து கொண்டிருக்கின்றேன். அந்த வகையிலே தற்போது அன்னையுடைய திருச்சிரூபமானது மக்களினுடைய வேண்டுதலுக்காக பரந்தனில் அமைந்திருக்கின்ற புனித அந்தோணியார் ஆலயத்திலே வைக்கப்பட்டு திருப்பலிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த அன்னையினுடைய வருகையை சிறப்பிக்கும் முகமாக பரந்தன் பங்கு மக்கள் அனைவரும் இணைந்து இந்த அன்னையை வீதியோரங்களில் இருபுறங்களிலும் மின் விளக்குகள், கொடிக்கம்பங்கள் அமைக்கப்பட்டு மிகவும் ஒரு அழகான முறையிலே இந்த வரவேற்பு நிகழ்வுகள் இடம்பெற்றிருப்பதை இந்த காணொலி ஊடாக காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த பவனியானது தொடர்ந்து நாளைய தினம், அதாவது 27/4/2024 வட்டக்கச்சி பங்கிலே சென்று அதன் பிற்பாடு முல்லைத்தீவு மறைக்கோட்டம் ஆரம்பமாகின்றது. தர்மபுரம், குடியார்கட்டு, புதுக்குடியிருப்பு, இரணப்பாலை, முல்லைத்தீவு ஊடாக இறுதியாக மல்லாவி பங்கிலே இந்த பவனியான நடவடிக்கை இருக்கின்றது. தற்போது பரந்தன் பங்கிலே அந்தோணியார் ஆலய பிரதான நுழைவாயிலே மருதமடு அணி பரந்தன் பங்கு உங்களை வரவேற்கின்றது எனும் தொனிப்பொருளிலே பிரதான நுழைவாயிலே பெரிய ஒரு கட் அவுட் அமைக்கப்பட்டு நிறைய மக்கள் வரிசையாக நிற்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறான மக்கள் குவிந்திருப்பதை பார்ப்பதற்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. அன்னையினுடைய ஆசீர்வாதங்கள் அருளை பெற்றுக்கொள்வதற்காக மக்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். தற்போது நான் உள்புறம் சென்று அந்த உள்ளே அமைந்திருக்கின்ற அலங்காரங்களை காண்பிக்கக்கூடியதாக இருக்கின்றது. மிகவும் ஒரு நேர்த்தியான முறையிலே ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து அன்னையை நான் உங்களுக்கு இனிவரும் காணொளிகளிலே நேரடியாக வரவேற்பதை காண்பிக்கின்றேன். தொடர்ந்து என்னுடைய VK from PTK சேனலை பார்வையிடுங்கள். என்னுடைய VK from PTK சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணுவதன் மூலம் இன்னும் பல புதிய சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்வையிட முடியும். மற்றும் ஒரு புதிய காணொளியில் உங்களை நாளைய தினம் சந்திக்கின்றேன். நன்றி.